வணக்கம், நான் Sutherson Mahesh. Lok Sabha தேர்தல் வாக்குப்பதிவு கிட்டத்தட்ட ஐந்து கட்டங்களாக நடந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் இரண்டு கட்ட வாக்குப்பதிவு மட்டும் நடைபெறவிருக்கிறது. ஸோ நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருந்த மாதிரி இந்த தேர்தலில் பிரச்சாரத்தில் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ரொம்ப அக்லியாக இறங்கி அடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வரும் நாட்கள்லையும் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்றதையும் நம்ம பல முறை சொல்லியிருந்தோம். சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி ஒடிசா மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரம் செய்யும் பொழுது ஒடிசாவில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய கருவூலம், அந்த கருவூலத்துக்குள்ள எப்படி வந்துட்டு திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரத்தில் பத்மநாப சுவாமி கோவிலினுடைய அந்த கருவூலத்துக்குள்ளே அதற்குள்ளே நிறைய நகைகள், ஆபரணங்கள், விலை மதிப்பில்லாத பொக்கிஷ பொருட்கள் உள்ளே இருக்குதோ அதே மாதிரியான விலை மதிப்பில்லாத நகைகளும் ஆபரணங்களும் அந்த கருவூலத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இரண்டாயிரத்தி பதினெட்டில் வந்துட்டு அந்த கருவூலத்தினுடைய சாவி தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் சொல்லியிருந்தாங்க. அதற்கப்புறமா ஓய்வு பெற்ற நீதிபதி அவருடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. இப்போ வரைக்கும் அந்த சாவி கிடைக்கல அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் தான் வந்துட்டு பிரதமர் மோடி பேசும் பொழுது அந்த சாவி தமிழ்நாட்டுக்கு போயிருச்சு, தமிழகத்துக்கு போயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதற்கு அடுத்து தான் வந்துட்டு அமித் ஷா பேசும் பொழுது ஒடிசாவை ஒரு தமிழர் ஆளணுமா, ஒடியா மொழி பேசக்கூடிய ஒரு ஆளணுமா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. biju janata dal ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா ஒடியா மொழி பேசக்கூடிய ஒருத்தர் வரமாட்டார், தமிழ் பேசக்கூடிய ஒருத்தர் தான் வருவார். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததுன்னா ஒடியா மொழி பேசக்கூடிய ஒரு ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவர் ஆட்சிக்கு வருவார் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது லோக்சபா தேர்தல் அப்படின்றத தாண்டி அங்கே சட்டமன்ற தேர்தலும் நடந்துட்டு இருக்குது. சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் தான் இது. ஸோ எதற்காக இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, முதல்வரினுடைய தனி செயலாளராக I A S officer V K Pandian இருந்தார் ஒரு பத்து வருடத்திற்கு மேலே. ஸோ அவர் தமிழகத்தை சேர்ந்தவர். அவர் தமிழகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் படித்தது எல்லாமே தில்லியில் படித்தார். அங்கே வந்து ஒடிசாவை சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரியோட சே அவருக்கு காதல் வந்தது. அதற்கப்புறமா கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக அவர் ஒடிசால தான் இருக்கிறாரு, ஒடிய மொழி பேசக்கூடியவராக இருக்கிறாரு. இருபத்தைந்து ஆண்டுகளாக அங்கேயே இருக்கிறதுனால தன்னை இந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி தான் அவர் தன்னை அடையாளப்படுத்துகிறாரு. நாம் இங்கே அவரை தமிழர் அப்படின்னு சொன்னாருமே அவர் அங்கே தன்னை ஒரு ஒடியா மொழி பேசக்கூடிய ஒரு ஒடிசாவை சேர்ந்தவர், ஒடிசாவினுடைய மண்ணின் மைந்தன் அப்படின்ற மாதிரி தான் தன்னை அடையாளப்படுத்துகிறார். ஸோ அவர் வந்துட்டு தனி செயலாளராக இருக்கும் பொழுதே கட்சியில் அவருக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அவர் அரசு அதிகாரியாக இருக்கும் பொழுதே அவருடைய ஒப்பீனியன், அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை நிறைய முதல்வர் கேட்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஐ அவர் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கும் பொழுதே அவருடைய கட்சிக்குள்ளே பல விதமான சச்சரவுகளும் பிளவுகளும் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நேரத்தில் அவர் போன வருஷம் அவருடைய பதவியை ரிசைன் பண்ணிட்டு கட்சியிலே சேர்ந்துட்டார். இப்போ அவர் நம்பர் டூவாக இருக்கிறாரு. ஸோ அவருக்கு அப்புறமா நவீன் பட்நாயக்கு அடுத்தது அவர் தான் முதல்வராக கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லி பேசப்படுறாங்க. ஸோ இது அந்த கட்சியில் biju janata dal கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் மத்தியில் ஒரு பெரும் அதிருப்தி ஏற்படுத்தி இருக்குது. அவர்களுக்குள்ள ஒரு சச்சரவை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. இது களத்திலையும் பேசு பொருளாக இருக்குது. ஸோ அதை தான் வந்துட்டு இந்த ஆலயத்தினுடைய சாவி தமிழகத்துக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் வி கே பாண்டியனை வந்துட்டு மென்ஷன் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை இங்கே தமிழகத்தில் முதல்வர் ரொம்ப கடுமையாக தமிழ்நாட்டு மக்களை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகாக திசை திருப்பியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்களை அரசியலுக்காக பேசாத ஒரு விஷயத்தை பேசின மாதிரி திரித்து பேசுவது அப்படின்றது இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் கைவந்த கலை. அப்படி தான் வந்துட்டு பத்து வருஷமாக நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்ன பதினஞ்சு லட்ச ரூபாய் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரைக்கும் ஒவ்வொரு மீடியாக்களும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அரசியல்வாதிகள் அதை அரசியலாக்குறாங்க அப்படின்னா அது அவர்களினுடைய தொழில் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் ஊடகங்கள் இதை வந்துட்டு, அதுவும் குறிப்பாக நாங்கள் சவுத், நாங்கள்லாம் வேறன்னு சொல்லக்கூடிய கேரளா ஊடகங்கள், தமிழகத்தை சேர்ந்த ஊடகங்கள் அதை வந்துட்டு ஒரு அஜெண்டாவாக வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் எடுத்து வைத்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டே வந்துட்டு ஒரு ஒரு பொய்யை திருப்பி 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 சொல்லும் பொழுது ஒரு கட்டத்தில் அது உண்மைதானோ அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு மனித மக்களை எடுத்துகிட்டு போகக்கூடிய வேலை தான் வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் ஒட்டுமொத்த தமிழர்களையும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஊடகங்கள் விவாதங்களாக எடுத்து செஞ்சுருந்தாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இது இது அரசியலை தாண்டி ஊடகங்களுக்கு பேசுறதுக்கான ஒரு பெரிய ஸ்பேஸை ஏற்படுத்தி கொடுத்தது. இதை அரசியல் கட்சிகள் அரசியலாக்குவாங்க, கண்டிப்பாக செஞ்சுருக்கிறாங்க. அதை திமுக மாதிரியான ஸ்ட்ராங்காக ஊடக பலம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி அதை கண்டிப்பாக எடுத்து செய்வாங்க, செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அதற்கு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அவர் சொன்னது வி கே பாண்டியனை தான், தமிழர்களை கிடையாது, இதை திசை திருப்ப வேணாம் அப்படின்றத அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சி மாதிரியான ஒரு தேசிய கட்சி அவர்கள் இப்படி அநாகரிகமாக பேசலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பேசக்கூடாத ஒரு விஷயம்தான். ஸோ இந்திய அரசியலமைப்பு இங்கே இருக்கக்கூடிய குடிமகனுக்கு எந்த மாநிலத்தில் வேணாலும் போய் வாழலாம், அதற்கான உரிமையை கொடுத்துருக்குது, எந்த தொழில் வேணாலும் செய்யலாம், ஆட்சி அதிகாரத்திற்கு மக்களினுடைய பலம் இருந்தது அப்படின்னா வரலாம். ஸோ வி கே பாண்டியன் தமிழராக இருந்தாலும் அங்கே முதல்வராக நின்று மக்கள் ஓட்டு போட்டாங்க அப்படின்னா அவர் வர்றதை யாரும் தடுக்க முடியாது. ஸோ அதற்கான உரிமை அவருக்கு இருக்குது, அது அந்த மக்களினுடைய விருப்பமும் கூட. ஸோ இதை பேசலாமா? பேசியிருக்க கூடாத விஷயங்கள் தான். இதே மாதிரி நூறு விஷயங்களை இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் பேசுகிறாங்க. அது எந்த அளவுக்கு பேசு பொருளாகுது அப்படின்றது கேள்விக்குறி தான். இந்த நேரத்தில் தேர்தல் ஆணையம் congress அண்ட் bjp ரெண்டு பேருக்குமே வந்துட்டு மீண்டும் ஒரு முறை வந்துட்டு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? bjpக்கு இந்த மாதிரி மதம், மொழி, ஜாதி இந்த மாதிரியான விஷயங்களை வைத்து நீங்கள் பிரச்சாரம் பண்ணாதீங்க, கொஞ்சம் டீசெண்டாக பேசுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி தான் congress உக்கும் அரசியலமைப்பை நான் கொளுத்திடுவாங்க, இந்த மாதிரி மக்கள்கிட்ட அவநம்பிக்கையை ஏற் ஏற்படுத்தாத விதமாக நல்ல விஷயங்களை புகுத்தி நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய விதமாக உங்களுடைய பிரச்சாரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்துட்டு நோட்டீஸ் அமைச்சிருக்கிறாங்க. ஸோ தேர்தலும் வந்துருச்சுன்னா இவங்க குட் இவங்க பேட் அப்படின்லாம் கிடையாது, எல்லாருமே இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி அக்லியான ஒரு கேம்பெயின் தான் வந்துட்டு நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ களத்தில் எதிரில் யார் இருக்கிறாங்க, அவர்களை வீழ்த்துவதற்கு எந்த விதமான ஆயுதத்தையும் எடுத்து பிரயோகிக்கிறதுக்கு எல்லா கட்சிகளும் ரெடியாக தான் இருக்கிறாங்க. இதில் இவங்க குட், இவங்க பேட், இவங்க ஒஸ்ட் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எல்லாத்தையும் ஒரே இடத்துல தான் வைக்கணும், எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. மக்கள் யாருக்கான வாய்ப்பை கொடுக்க போகிறாங்க, குறிப்பாக ஒடிசா சட்டமன்ற தேர்தலில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.